Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras high court exam, TNPSC group exams, TNUSRB, PGTRB, TET இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடிய part A general Tamil questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நான் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 8th Tamil புக்லேருந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். ஒரு 50 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த 50 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் என்னெல்லாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக மரபு பிழைகள் அற்ற தொடர் வந்து கவர் ஆகும். அதை பற்றி 2 கொஸ்டின் ஒரு கொஸ்டினாவது எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 8th Tamil book questions இதோட முடியாது, அடுத்த பார்ட்டு நான் கண்டிப்பாக போடுவேன். முக்கியமான 50 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் இப்போ நம்ம பார்த்தலாம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். ஸோ இந்த கொஸ்டினே நீங்கள் திரும்பவும் படிக்கணும். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இத்தனை பேர் யாருக்குன்னா பாரதியாருக்கு. இதை வந்து புகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் பாரதியார். இந்தியா அப்படிங்கிற இதழில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து கேலி சித்திரம் அதெல்லாம் வந்து கொண்டு வந்தார். சரிங்களா? இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டினை ஞாபகம் வச்சுக்கணும். பாரதியார். என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று ப்ளஸ் என்றும். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் ப்ளஸ் அளந்தது. அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிந்ததனைத்தும். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் பார்த்தீங்கன்னா TNPSC prepare பண்ணுறவங்க கேட்பாங்க. Madras high court exam prepare பண்ணுறவங்க பயப்பட வேணாம், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தொல்காப்பியம். விசும்பு என்ற சொல்லின் பொருள் விசும்பு அப்படின்னா வானம். நீங்கள் நிலம், நீர், காற்று இதுக்கு எல்லாத்துக்குமே வேறு என்னென்ன பொருள் வரும் அப்படிங்கிற மாதிரி நேம் எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வரும். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். ஸோ இந்த கொஸ்டின் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயும் வந்திருக்கு, TNPSCலையும் வந்திருக்கு. தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். சரிங்களா? நன்னூலுமே இலக்கண நூலில் தான் வரும். பட் இவங்க கேட்டிருக்கிறது மிக பழமையான இலக்கண நூல். அந்த நூல் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியம் பற்றிய கூற்றுகளில் எது சரி? மூன்றுமே சரி. தொல்காப்பியம் இயற்றியவர் தொல்காப்பியர். எழுத்து, சொல், பொருள் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு அதிகாரத்துலையும் பார்த்தீங்கன்னா 9 இயல்களை கொண்டது. ஸோ தொல்காப்பியம் பற்றிய கூற்றுல எல்லாமே சரிதான். இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. மரபுனா வழக்கம். இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 2 + திணை. ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 5 + பால். இந்த கொஸ்டின் வந்து TNPSC எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. சரியான தொகை மரபினை தேர்வு செய்க. ஆட்டு, ஆட்டு மந்தை. மந்தை தான் அதுக்கு கரெக்டான ஆன்சர். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். இது ரிப்பீட்டட் கொஸ்டின். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கும் வரும், TNPSC exam படிக்கிறவங்களுக்கும் வரும், TNSRBக்கும் வரும். வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து டேஷ் என அழைக்கப்படுகிறது. வளைந்த கோடு பார்த்தீங்கன்னா வட்டெழுத்து. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர். இந்த 4 பேரில் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். ஸோ வீரமாமுனிவரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தந்தை பெரியாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க 2 பேருமே தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர்கள் தான். கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் டேஷ் என்று அழைக்கப்பட்டன.
கடைசங்க காலத்தில் வந்ததெல்லாம் கண்ணெழுத்துகள். தமிழ் மொழியை எழுத இருவகை எழுத்துகள் வழக்கில் இருந்தன என அறிய உதவும் கல்வெட்டு அறச்சலூர் கல்வெட்டு. எழுத்துகளில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர். ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வீரமாமுனிவரும் தந்தை பெரியாரும் தான். ஸோ இங்கே இருக்கிற ஆப்ஷனில் வீரமாமுனிவர். அது மாதிரி புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை தீர்த்தவர் இவர் தான், வீரமாமுனிவர். தமிழ் சொல் என்பதற்கு டேஷ் என்பது ஒரு பொருள். நெல். இப்படி உங்களுக்கு மாற்றி கேட்கலாம். நெல் என்பதற்கு ஒரு பொருள் என்னன்னு கேட்டாலும் சொல்லுன்னு எழுதணும். இது வந்திருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் இப்படி கேட்டிருந்தாங்க. நெல் என்பதன் பொருள் என்னன்னு கேட்டிருந்தாங்க. சொல். ஓரெழுத்து ஒரு மொழியில் வரும் குறில் எழுத்துகள் நோ, து, இது ரெண்டு மட்டும்தான் ஓரெழுத்து ஒரு மொழியில் வரக்கூடிய குறில் எழுத்துக்கள். சரிங்களா? மொத்தம் 42 எழுத்துக்கள் இருக்குது. போன வீடியோ 7th வீடியோவில் பார்த்தோம். நன்னூலார் சொன்னபடி 42 எழுத்துக்கள் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு வரக்கூடியது. அதில் 40 மற்ற எழுத்துக்கள். இதில் வந்து குறில் எழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு தான் வரும். நோ, து. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 42 எழுத்துக்கள். ரா இளங்குமரனார் பற்றிய கூற்றுகளில் எது சரி? ஸோ எல்லாமே சரி. செந்தமிழ் அந்தணர் ரா இளங்குமரனார் தான். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளவர் வந்து யார் பார்த்தீங்கன்னா இளங்குமரனார் தான். தேவநேயம் அப்படிங்கிற நூலை தொகுத்தவர். திருச்சிக்கு அருகில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்துள்ளார். இப்போ ரீசெண்டாக நடந்த TNPSC எக்ஸாமில் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்திருக்கிறவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க, ரா இளங்குமரனார். உங்களுக்கு எப்படி கேட்கலாம், மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு எப்படி கேட்கலாம்னு பார்த்தீங்கன்னா செந்தமிழ் அந்தணர்னு யார் அழைக்கப்படுவார் அந்த மாதிரி சிம்பிளாக கேட்பாங்க. பட் ஒவ்வொரு லைனுமே நீங்கள் வந்து தெளிவாக படிச்சுக்கணும். ஸோ இந்த மேட்ச் பண்ணுங்கள், நான் ஆன்சர் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கம்பல்சரி ஒரு கொஸ்டின் வந்துடும். ஒன்று இல்லை ரெண்டு கொஸ்டின் கூட வரும். TNPSCயில் 2 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கொஸ்டினாவது எதிர்பார்க்கலாம். ஸோ இது கூட விடை பார்த்தீங்கன்னா புலி. புலிக்கு வந்து பரல் சொல்லுவாங்க. அதோட இளமை பெயர் வந்து பரல். சிங்கம், சிங்கம் வந்து குருளை.
சிங்கக்குருளை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யானை கன்று, நம்ம வந்து சொல் வழக்கத்தில் யானைக்குட்டி அப்படின்னு பழகிறோம், அப்படி கிடையாது. யானைக்கு வந்து கன்று தான், பசு கன்று, அதே போல் யானையும் கன்று தான். ஆடு குட்டி தான் கரெக்டு, ஆட்டுக்குட்டி, ஆடு குட்டி. இதுவும் மேட்ச் பண்ணுங்கள். நான் ஏன் உங்களுக்கு ஃபுல்லாக மேட்சாக கொடுத்துருக்கேன்னா இதில் ஃபுல்லாக எல்லாத்தையும் கவர் பண்ணணுங்கிறதுக்காக. நிறைய பேர் மெட்டீரியல் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே கவர் பண்ணணுங்கிறத தான் நிறைய மேட்ச் கொடுத்துட்டேன் இது. அதனால் நீங்கள் அந்த மேட்ச் பண்ணும்போது கூட எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். 5 ஆப்ஷன் கொடுத்துருக்கல, அஞ்சையுமே நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 1 2 வரும் உங்களுக்கு. கரெக்டான ஆன்சர் இ. புலி, புலி வந்து பார்த்தீங்கன்னா உருமும், புலி உருமும். சிங்கம், சிங்கம் வந்து முழங்கும், காட்டுக்கே ராஜா இல்லையா, சிங்கம் வந்து முழங்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. யானை பிளிரும், இது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஆடு, ஆடு வந்து கத்தும். பசு கதறும், இதுதான் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பசு வந்து கதறும். அடுத்து மேட்ச் பண்ணுங்கள். ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா இ. ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். குயில் கூவும், கூ கூ அ ஆ அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். குயில் கூவும். மயில் அகவும். காகம் கரையும், க கா. சரிங்களா? மேக்ஸிமம் அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். காகம் கரையும், க கா வருதா? ஆந்தை அலறும், அகவும்னா குழப்பிக்காதீங்க. ஆந்தை அலறும், நைட்டில் அலறுது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். குயில் கூவும், மயில் வந்து அகவும். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துகள். ஸோ இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த எழுத்துக்கள் எல்லாமே நீங்கள் சொல்லி பார்த்தாலே ஈஸி தான். இலக்கணமும் ரொம்ப ஈஸி. சில பேர் இலக்கணம் கஷ்டங்கிறீங்க, இலக்கணம் வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் ரிப்பீட்டடாக படிச்சுட்டே வந்தீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இலக்கணம் ரொம்ப ஈஸி தான். அது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்க்குலாம் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க, குழப்பிக்க வேணாம். ரெகுலராக வந்து படிங்க, தமிழ் புக் கொஸ்டின்ஸ் எடுத்து படிங்க, வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா உ ஊ, இதுதான் இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துகள். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். ஆயுத எழுத்து என்னது? அக். அது சொல்லி பார்த்து எங்கே பிறக்குதுன்னு பாருங்கள்.
தலை. நீங்கள் அந்த எழுத்து சொல்லும்போது உங்களுக்கு அதிர்வு அங்கே தெரியும். ஸோ அங்கே தான் அது பிறக்குது. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வல்லின எழுத்துகள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துகள் இட்டு, இன்னு. இதை கூட சொல்லி பாருங்கள். கரெக்டாக அதை நாவின் நுனி பார்த்தீங்கன்னா மேல் அன்னத்தில் போய் டச் ஆகும், இட் இன் அப்படின்னு. ஸோ இக்கு இங்கெல்லாம் சொல்லி பாருங்கள், டச் ஆகாது. இப்போ எம்ம உதடுகள் ரெண்டு தான் ஒட்டும். ஸோ அப்போ நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கிறது இட் இன். அப்போ சொல்லி பார்க்கணும் இந்த எழுத்தெல்லாம். சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சிடும். கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். அதுதான் வந்து கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. இப்போ இம்மெல்லாம் சொல்லி பாருங்க, ரெண்டு உதடுகள் தான் ஒட்டும். ஆனால் பார்த்தீங்கன்னா மேல்வாய் பல்லுக்கு வேலை இருக்காது. ஸோ அப்போ கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து பார்த்தீங்கன்னா இவ். அது சொல்லி பார்க்கணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். உயிரெழுத்துக்கள் 12 பிறக்கும் இடம். உயிரெழுத்துக்கள்னால் அ, இ, அதுதான் கழுத்து. இடையின மெய்யெழுத்துக்கள் 6 பிறக்கும் இடம், அதுவும் கழுத்து தான். மெல்லின எழுத்துக்கள் பிறக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மூக்கு. சரிங்களா? மெல்லின எழுத்துக்கள் 6 இருக்கு இல்லையா, மெய் எழுத்துக்கள், அது பிறக்கிற இடம் மூக்கு. இந்த நன நமனா இருக்கு இல்லையா, அது மூக்கில் பேசுகிற மாதிரி தான் இருக்கும், அது வந்து மூக்கு. இடையின மெய் எழுத்துக்கள் அது வந்து கழுத்து. சிந்துக்கு தந்தை யார்? நான் ஃபஸ்ட்டு கொஸ்டினே இதுதான் சொன்னேன், ஒவ்வொரு டேர்ம் கரெக்டாக படிக்கணும். சிந்துக்கு தந்தை பாரதியார். காவடி சிந்தின் தந்தை போன வீடியோவில் பார்த்துருக்கோம், அண்ணாமலையார். அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். சரியான தொகை மரபினை தேர்வு செய்க. மக்கள் கூட்டம், மக்கள் கூட்டம் ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். ஆட்டு மந்தை பார்த்தோம். குவியல் எங்கே வரும்னா கற்குவியல். கல்லுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா கற்குவியல் வரும். நிறை எங்கே வரும்னா ஆணிரை, அந்த இடத்துல வரும். ஆணிரை, கற்குவியல், ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம். ஏன்னா கொஸ்டின் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது மாற்றி கூட கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சக்குமிகள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள பாட்டு கோணக்காத்து பாட்டு. பஞ்சகும்மிகள்ங்கிற நூல் இடம்பெற்றது கோணக்காத்து பாட்டு. வானில் கரு டேஷ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். கரு மேகம், அது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுக்கு மேகம்க்கு என்ன வரும்னா முகில். முகில்னா மேகம். பருத்தி ப்ளஸ் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். பருத்தி எல்லாம். நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. நன்மை ப்ளஸ் செய். நீளுழைப்பு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வந்து குரூப் 4 எக்ஸாமில் ஒரு தடவை கேட்டிருந்தாங்க இதே கொஸ்டின் பார்த்தீங்கன்னா. நீள் ப்ளஸ் உழைப்பு. தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் போன்ற நூல்களின் ஆசிரியர் வாணிதாசன். இவருக்கு இன்னொரு பேர் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்துன்னு சொல்லுவாங்க வாணிதாசனுக்கு. அவர் எழுதின நூல்கள் தான் இதெல்லாம். பஞ்சகும்மிகள் என்னும் நூலினை தொகுத்தவர் ராசு. வவ்வல் என்ற ஆங்கில சொல்லுக்கு உரிய தமிழ் சொல் உயிரொலி. உயிர் எழுத்துக்கள்னு சொல்லலாம், உயிரொலின்னு சொல்லலாம். வவ்வல் உயிரொலி. மேட்ச் பண்ணுங்க இதை. ஸோ இதுக்குரிய ஆன்சர் லாஸ்ட் ஆப்ஷன் இ. நான் உங்களுக்கு இங்கே காட்டிடுறேன், அது மறைஞ்சதுன்னா. கோழி பார்த்தீங்கன்னா கொக்கரிக்கும். நீங்கள் வந்து கோழி கூவும் அப்படிங்கிறது நம்ம பேச்சு வழக்கு மொழி, அது கிடையாது ஆன்சரு. கோழி வந்து கொக்கரிக்கும். கிளி வந்து பேசும். நிறைய இடத்துல நம்ம சொல்கிற சொல்கிற திரும்ப சொல்லும், அப்போ அது பேசுது, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். கிளி பேசும். சேவல் தான் கூவும். புறா வந்து குணுகும். இந்த முனகிற மாதிரி ஒரு சவுண்டு ஒன்று போகிறாங்க, புறா இருந்துச்சுனால அது குணுகும். கூகை, கூகைங்கிறது ஒன்றும் இல்லை, ஆந்த மாதிரியே இருக்கும். கூகை குழறும். இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, ஏன்னா கூகைங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது, பரிச்சயமான வார்த்தை கிடையாது இல்லையா? அதனால் இந்த டேர்ம் கேட்பாங்க. கூகை குழறும். நேராகவே கொடுத்துருக்கேன், கன்ஃபியூஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், சேவல் வந்து கூவும், புறா குணுகும், கூகை குழறும்.
வாணிதாசன் பற்றிய கூற்றுகளில் எது சரி? எல்லாமே சரிதான். தமிழகத்தோட வேர்ட்ஸ்வர்த் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இப்படி கேட்டுருவாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படி கேட்கலாம். வாணிதாசன். இவரோட பேர் வந்து அரங்கசாமி எத்திராசலு. இது வந்து இவரோட இயற்பெயர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா TNPSC group எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அது மாதிரி தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், ஃப்ரெஞ்சு இந்த மாதிரி எல்லா மொழிகளிலும் வல்லவர் இவர். இவருக்கு கவிஞர் ஏறு, பாவலர் மணி இந்த பட்டம்லாம் உண்டு. ஃப்ரெஞ்சு அரசு வந்து செவாலியர் விருது கொடுத்துருக்கு. இந்த கொஸ்டின் வந்து TNPSC படிக்கிறவங்க ஞாபகம் வச்சுக்காங்க. ஃப்ரெஞ்சு அரசு செவாலியர் விருது யாருக்கு கொடுத்துருக்குன்னா வாணிதாசன், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இது மேட்ச் பண்ணுங்க. சோறு உண், சோறு உண்டான் தான். இது வந்து தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒரு லைன் கூட கொடுத்துருவாங்க. சோறு டேஷ் உண்டான், பருகினான், தின்றான் அப்படிலாம் கொடுத்துருவாங்க. சோறு உண்டான், உண்ண உணவு அப்படி தானே சொல்கிறோம் நம்ம. சுத்த தமிழ் சொல்லும்போது உண்ண உணவுன்னு தான் சொல்கிறோம். அப்போ அந்த உண்டான் ஞாபகம் வச்சுக்கணும். சோறு உண். தண்ணீர், தண்ணீர் வந்து குடி, குடிக்கிறது. பூ கொய்தல், பூ பறிக்கிறதுல பூ கொய்தல், அதான் கொய். முறுக்கு, முறுக்கு தின்னான், கடிச்சு தின்றாங்க இல்லையா, ஸோ முறுக்கு தின்னான் தான் வரணும். அப்போ தின். பால் பருகு, பால் பருகினான். இந்த இடத்துல அப்படி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. கான்சனன்ட் என்ற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் மெய்யொலி, மெய்யெழுத்து இப்படியும் சொல்லலாம். பொறுத்துக. கூடை முடைதல். சுவர் எழுப்புதல், சுவர் எழுப்புறோம் இல்லையா, அடிக்கடிக்கு எழுப்புறோம், அதான் சுவர் எழுப்புதல். இலை பறித்தல், இது கெஸ் பண்ணிடலாம். பானை வனைதல், ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பானை வந்து வனைதல். கூரை கேட்டால் சப்போஸ் கூரை வேய்ந்தார் வரும், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முழவு என்னும் சொல்லின் பொருள் இசைக்கருவி. முழவுனா இசைக்கருவி. நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். இந்த TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல். வல்லை பாட்டு. சல சல இலக்கண குறிப்பு தருக. இரட்டை கிளவி. நீங்கள் 50 கொஸ்டினுக்கு எவ்வளோ கொஸ்டின் வந்து உங்களால் அட்டன் பண்ண முடிஞ்சது கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.